ரெவரண்ட் டாக்டர் ஜவஹர் சாமுவேல், இது என்னுடைய மகன் டாக்டர் டேனியல், இது என்னுடைய மருமகன் பிஷப்பா இருக்கிறவர் டாக்டர் பெக்சல். இதுல இந்த ஏப்ரல் மாதம்
30
30லிருந்து மே மாதம் 4 முடிய மாலை 6 மணிக்கு கோவை பேரின்ப பெருவிழா கடந்த 35 வருடங்களுக்கு மேல நடக்குது. அது இந்த வருடம் சிஎஸ்ஐ மைதானத்துல குட்ஷெட் ரோடுக்கு பின்னால நடக்கிறது. அதுல ஜாதி மத இன வேறுபாடின்றி ஜனங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் பெற்று போங்க. நிகர எல்லாம் உங்க குடும்பம் சமாதானத்தோடு இருக்க
அங்க எல்லா பாதுகாப்பு வசதி,
எல்லா வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் இருக்கு.
மருத்துவ பாதுகாப்பு,
மருத்துவ பாதுகாப்பு, அப்புறம் தண்ணீர், கேன்டீன் வசதி எல்லாம் செய்திருக்கிறாங்க.
முக்கியமா அந்த அந்த சூழ்நிலையை பாதுகாக்கிற ஆண்கள் பெண்கள் அவங்கள பாதுகாக்கிற எல்லாம்
ஆமா, பெண்கள் ஆண்கள் இவர்களை பாதுகாக்கும் வண்ணமாக சரியா காவல்துறையுடைய ஆலோசனை பிரகாரம் எல்லாம் செய்திருக்கோம். வாங்க, ஆசீர்வாதத்தை பெறுங்க. God bless you.
எவ்வளவு பேர் கலந்துக்க ஏற்பாடு பண்ண?
இதுல 10,000த்துல இருந்து 20,000 முடிய ஜனங்கள் கலந்து கொள்வாங்க. அதற்கு வேண்டிய எல்லா வசதிகளும் அங்க செய்து வைக்கப்பட்டிருக்கு.
தினமும் 20,000 பேருமே இல்லை ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பேர்?
இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா இருப்பாங்க.
மொத்தமாவே இந்த 6 நாட்கள்ல 20,000, 5 நாட்கள்ல 20,000 பேர்.
5 நாட்கள், 5 நாட்கள்ல. ஆமா, இருக்கும். கடைசி 2 நாள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
அதை பாதுகாக்கிறதுக்கு வழி அமைக்கிறதுக்கு எல்லா வாலண்டியர்ஸும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால டிராபிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கும் நாங்கள் வாலண்டியர்ஸும் செக்யூரிட்டிஸும் வைத்திருக்கிறோம்.
ஆமா, பல வெளியூர்ல இருந்து வர்ற மக்கள் பஸ்ஸஸ்ல வருவாங்க, வேன்ல வருவாங்க. அதுக்கு போலீஸ் பர்மிஷனோட அந்த குட்ஷெட் ஓரமா நிறுத்துவதற்கு அதையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.